இன்றைக்கி திருவண்ணாமலை தீபம். சரி, அப்பம் பண்ணி பொரியும் பண்ணுவோம். அப்போ அப்பம் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு முதல்ல அரிசி 3 மணி நேரம் முன்னாடி ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாகுக்கு அதே ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்து அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு தண்ணி கொதிக்க விட்டால் போதும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி வச்சுட்டு அரிசி என்ன மிக்சியில் போட்டு தண்ணி இல்லாமல் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நல்லா கொஞ்சம் மெஞ்ச உடனே அதுக்கப்புறம் வந்து இந்த பாகை ஊற்றி ஊற்றி அரைக்கணும். நம்மளுக்கு தேவையான அளவு பாகு ஊற்றணும். தண்ணி அதாவது இந்த இப்படி இப்படி இருக்கணும், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். அந்த அளவுக்கு பாகு ஊற்றினா போதும். நம்மளுக்கு நிறையா பாகு இருக்கேன்னு ஊற்றிடாதீங்க, அப்புறம் ஊற்ற வராது. அதுக்கப்புறம் எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, புசு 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 புசுன்னு நல்லா வரும். இதுக்கு கொஞ்சோண்டு சோடாப்பு வேணுங்கிறவங்களுக்கு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா பந்து மாதிரி இருக்கும். சோடாப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பதம் ஊற்றுற டயத்தில் தான் போடணும். போட்டுட்டு எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் தீபத்துக்கு நம்ம வந்து நெய்வேத்தியத்துக்கு வச்சு நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிப்போம். Thank you.